சார் வாங்க சார், எங்கள் வீட்டுக்கு வாங்க சார். சார் மிஸ்ஸஸோட வரலாம் அப்படின்னாங்க சார். மிஸ்ஸஸோட வாங்க சார். நம்ம நலன் பார்த்து நல்லா பண்ணலாம் சார். சார் நான் நிறைய டாக்டர் ஸ்பெஷாலிட்டி எல்லாம் கொடுத்துட்டு வரேன் சார். எங்கே இந்த ஏடி மேடம்லாம்?
சப் கலெக்டர் இருந்தாங்களா அவங்க இருக்காங்களா?
எனக்கு அரசு பஸ்லாம் இல்லை. கமிஷனர் எல்லாரும் நான் இன்வைட் பண்ணிட்டேன். இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன்.
எங்கே?
ஆ வாங்க சார்.
ஆ சரிங்க.
வாங்க சார். ஸ்டூடெண்ட்ஸ் வர வர அது கிடையாது, நீங்கள் தான் சார் the only one.
நான் இப்படி பாருங்கண்ணா.
கை தட்டுங்கம்மா.
ஆ, கை வைங்க, அப்படி வைங்க, அப்படி வைங்க.
ஆஹா சார் தான், சார் தான். இல்லை சார், சார் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் கட் பண்ணுங்க சார்.
ஹலோ,
அது பரவாயில்ல.
எம்எல்ஏ வந்து ரிப்பன் கட் பண்ணுறேன்.
என்ன இதில் இருக்குதா? சார் சார் பக்கத்தில் உட்காருமா. சார் தான் சார். எங்க எல்லாரும் வாங்க, இளங்கோ, நீலகண்டன் எல்லாரும். உங்க முகம் தெரியல, நானே பார்த்துக்கிறேன்.
தெம்பா கட் பண்ணுங்க சார், பார்த்துலாம் சார். இங்கே பாருங்க.
பாருங்க சார்.
சுதா, சுதா வாடா.
பண்ணிட்டாங்க அவங்க. நீங்க பண்ணுங்க.
இந்த கட்டிங் இதோட முடியுதுல்ல. அவங்க வாங்க நகர்த்தியில் வாங்க.
ஓப்பன் பண்ணிட்டோம் சார். இதுக்கப்புறமா எல்லா ப்ராசஸும் ஒன்று ஒன்றா சார். எஸ் சார், நம்ம கீழே ஆ இப்போ எல்லாமே வந்து மாற்றிட்டாங்க சார். அரசினர் மாணவியர் விடுதி அப்படின்னு இருந்ததுங்க சார். இப்போ எல்லாமே சமூக நீதி விடுதின்னு மாற்றிட்டாங்க சார். இப்போ வந்து பிசி எம்பிசின்றது கிடையாதுங்க சார். எல்லாரும்
திருநெல்வேலி போனீங்களா?
ஓகே ஓகே
ஆமா, இப்போ
சார் பேர் பேர் போட்டுடலாங்க சார். பேர் போட்டு நீங்கள் அந்த பேர் திறந்து பேர் பலகம்மா நேம் போடணும்.
ஆ ஓகே மேம். ஆ எஸ் மேம், போட்டிருக்கேங்க மேம்.
சமூக நீதி.
சமூக நீதி.
ஓகே.
நீங்க நீங்க குடிங்க. வாங்கப்பா.
கட் பண்ணுப்பா, பரவாயில்ல.
இதுதான் சமூக நீதி. எல்லாரும் கட் பண்றோம்ல.
கேண்டில் எம்எல்ஏ. வாங்க சாரே நேம் நாமினேட் கரெக்டாக தான்.
கோமதிமா, போங்க.
போங்க, நீங்கள் ரெண்டு பேரும் போங்கம்மா. அவங்க கூட நில்லுங்க. வாங்க வாங்கம்மா, நீங்கள் தானே எல்லாம் ரெடி பண்ணீங்க. வாங்க வாங்க பசங்களை, உங்களுக்கு வாய்ப்பு தரணும்ல நான். போம்மா, அக்கா கூட நில்லுங்க. வாங்க வாங்கம்மா, போங்க எல்லாரும். இந்த பசங்க தான் மூணு நாளாக வேலை செஞ்சுங்க. போங்க. இந்த இடத்துல வந்து போஸ்ட் கொடுங்க. வாங்க நீலகண்டன், இந்த பக்கம் வந்து எதனா ஒன்று தொடுங்க. இந்த நீலகண்டன், ஷக்கீல், யாருக்கும் சார். மூணு மதம் சார், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன். இதை விட வேற என்ன சார் வேணும்? ஆ வாங்க. மூணு மதம். எப்பா கொஞ்சம் பேப்பர்ல நல்லா போடுங்க. மதி, என் வார்டு பீப்புள் எல்லாம் வாங்க வாங்க. இல்லை வாட்ச்மேன் போங்க, ஒவ்வொருத்தராக வச்சு போஸ்ட் கொடுங்க. போ சுதா வாடா. அவன் என் தம்பி சார். சார் அவன் என் தம்பி இன்ஜினியர் சார். ஊர்ல இருந்து வர வச்சு நீ அனுப்புடா எல்லாருக்கும். அண்ணா எல்லாருக்கும் அனுப்பு. வாங்க எல்லாரும். Sir sir எங்க சார், டாக்டர் சார் வாங்க. நீ வாங்க. இந்த பக்கம் எல்லாரும் வந்துட்டாங்க. தம்பி வாப்பா, வா. பாட்டி
சட்டமன்ற உறுப்பினர்
உள்ள கீழே வச்சிடலாம்.
அருள் இது வந்துச்சா சமோசா?
அறிவிப்பு வந்தவுடன் அம்மையார் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது இடங்களை தேர்வு செய்தார். எந்த இடமும் சரியாக அமையவில்லை. நம்முடைய அம்மா முன் வந்து கூட இருந்து அனைத்தையும் ஏற்பாடு செய்து இன்றைய அளவுக்கு இன்னைய வரைக்கும் நமக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த அம்மையார் அவர்களுக்கு நன்றி செலுத்தி மாவட்ட சார்பாக ஆமாங்க
போடுமா?
அம்மா
நன்றி.
புதுக்கோட்டைக்கு போக வேண்டியது. அண்ணனுடைய சீரிய முயற்சியால் இந்த விடுதி கிட்டத்தட்ட நூறு மாணவர்கள், இந்த விடுதியினுடைய வந்து நூறு மாணவர்கள் மாணவிகள் இங்க தங்கி படிக்கிறதுக்கான வசதிகளை அரசாங்கம் செய்து கொடுத்துள்ளது.
இல்லை யாருக்கு வேணா கொடுத்துட்டாங்க சார். நான் சாரி தரேன்.
ஆசிரியர் காப்பாளர் சங்கத்தின் சார்பாக மாநில மகளிர் அணி செயலாளர் அவர்கள்
ஆ வாங்கம்மா, டவல் எடுத்துட்டாங்க. வாங்க வாங்க.
மற்றவர்கள் போடுங்க.
யாக்கோப் ஷக்கீல் வாங்க.
நீங்க போடுங்க.
ம் வாங்கம்மா. டவல் இருக்கா? வாங்க.
சைக்கிள் போட்டு.
அதை வாங்கி அதான் என் டவல்.
மாவட்டத்தில்
அன்பு தம்பி ஜெயசீலன் அவர்களுக்கு.
சார் நான் அருள் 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 அம்மா, நீலகண்டன், இளங்கோ கொடுங்க. நான் கீழே வச்சு உள்ளே வச்சு இன்னும் ரெண்டு டவல் கொடுங்க.
நீங்க யாரும் எடுங்க போயிட்டு.